மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர் பேட்டி கோவை விமான நிலையம் அருகே நடந்த பாலியல் வன்கொடுமை சம்பவம் தொடர்பாக குற்றவாளிகளை துப்பாக்கி சூடு நடத்தி போலீசார் கைது செய்துள்ளனர் இது தொடர்பாக கோவை மாநகர காவல் ஆணையர் சரவண சுந்தர் செய்தியாளர்களை சந்தித்தார் அப்போது பேசிய அவர் நேற்று முன்தினம் இரவு கோவை விமான நிலையம் அருகே நடந்த சம்பவத்தில் குற்றவாளிகளை பிடிக்க தனிப்படைகள் அமைக்கப்பட்டதையும் அவர்கள் சேகரித்த தடயங்களின் அடிப்படையில் குற்றவாளிகள் துடியலூர் அருகே வெள்ளலூர் பதுங்கி இருந்தது தெரியவந்தது அவர்களை கைது செய்ய முயன்ற போது போலீசாரை தாக்கி தப்பா முயன்றனர் ஷூ இதையடுத்து போலீசார் தற்காப்புக்காக குறைந்தபட்ச ஆயுதமாக துப்பாக்கியை பயன்படுத்தி கால்களில் சுட்டனர் ஷூ அதில் காளீஸ்வரன் மற்றும் கருப்பசாமி எனும் சதீஷ் இருவருக்கு தலா இரண்டு புல்லட்டுகளும் தவசிக்கு ஒரு புல்லட்டும் பாய்ந்து காயம் ஏற்பட்டது யூ பின்னர் மூவரையும் போலீசார் கைது செய்தனர் விசாரணையில் கைது செய்யப்பட்டவர்கள் சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த சதீஷ் அவரது தம்பி காளீஸ்வரன் மற்றும் உறவினர் தவசி என தெரியவந்தது மூவரும் பத்து வருடங்களுக்கு முன்பு கோவைக்கு வந்து இருகூரில் தங்கி கட்டண பணி மற்றும் மரம் வெட்டுதல் போன்ற வேலைகளில் ஈடுபட்டு வந்துள்ளனர் இவர்கள் மீது முன்னதாகவே கொலை திருட்டு அடிதடி உள்ளிட்ட பல வழக்குகள் பதிவாகியுள்ளன சமீபத்தில் சத்தியமங்கலத்தில் நடந்த திருட்டு வழக்கில் ஜாமீனில் விடுதலை செய்யப்பட்டிருந்தனர் சம்பவம் நடந்த இரவு மூவரும் இருகூரில் மது அருந்திய பின்னர் மீண்டும் மது வாங்கி கொண்டு சம்பவ இடத்திற்கு வந்து கல்லூரி மாணவியை பலாத்காரம் செய்துள்ளனர் ஆண் நண்பரே அறிவால் போன்ற ஆயுதத்தால் தாக்கி காரின் கண்ணாடியையும் உடைத்துள்ளனர் போலீசார் நூற்றுக்கும் மேற்பட்ட சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து தடயங்கள் மற்றும் தகவல்களின் அடிப்படையில் குற்றவாளிகளை மணக்கி இவர்களுக்கும் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கும் முன்பு எந்தவித தொடர்பும் இல்லை எனவும் திட்டமிட்டு தாக்கியதில்லை எனவும் விசாரணையில் தெரியவந்தது இவர்கள் மீது ஐந்து பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து கைது செய்யப்பட்டுள்ளனர் என தெரிவித்தார் இந்த செய்தியாளர் சந்தி போது துணை கமிஷனர் கார்த்திகேயன் அருகில் அமர்ந்திருந்தார் தேசிய சத்தியமங்கலத்தில் ஒரு கெஃப்ட்டு கேஸ்ல ரிமாண்ட் ஆயிட்டு ஒரு தேர்ட்டி டேஸாக வந்து வெளியே இருக்காங்க சோ இதுதான் நடந்துருக்குது கேள்வி கேள்வி ஒவ்வொருத்தராக கேள்வி குற்றம் இருக்குன்னு சொல்லணும் இல்லையா ஒரு மாடர் கேஸ் இருக்கு ஃபோர் விட்டி செவன் த்ரீ எயிட்டி அதாவது வந்து கண்ணக்கலவு பை நைட் அது மாதிரி த்ரீ எயிட்டி வெகிக்கள்ப்ட்டு அந்த மாதிரி கேசஸு இவங்களுக்கு இருக்குது எந்த அவங்க அவங்களோட ஒர்க் ஆன அவங்க வீடு இருக்கிற ஏரியாவான இருகூரில் இருந்து இருகூரில் வந்து மது விட்டு அங்கே மருது பாட்டில் வாங்கிட்டு இந்த சம்பவ இடத்துக்கு வந்து சம்பவ இடத்துல வந்து இந்த நம்ம கம்ப்ளைனண்ட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு வந்து அவங்கள மிரட்டி அந்த முதல்ல கல்லால கண்ணாடியை உடச்சு அதுக்கப்புறம் அருவாள் போன்ற ஆயுதத்தால அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து இருக்காங்க தாக்கி அந்த சம்பவம் நடக்கும் இருகூர் அவங்க ஆமா மூணு பேருமே அங்கதான் தான் இருக்காங்க மூணு பேர் இல்லை அன்மேரிடு தான் சத்தீஷ் அலேஷ் கப்புசாமி வயசு முப்பது குணாலேஷ தவசி வயசு இருபது கார்த்தி அலேஷ் காலீஸ்வரன் வயசு இருபத்தி ஒன்னு பழக்கம் இதுல வந்து சதீஷ் அலைஸ் கருப்பசாமி அண்ட் கார்த்தி அலேஸ் காலீஸ்வரன் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க அந்த அவங்களோட டிஸ்டன்ட் ரிலேட்டிவ் இந்த குணாலேஸ் தவசி ஆனால் இல்ல அது வந்து இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கு அது இப்போ சார்

வீட்டில் வந்து சாவி வந்து போட்டே இருந்த ஒரு டூ வீலரை எடுத்துகிட்டு வந்து அதை வந்து டெஃப்ட் பண்ணியிருக்காங்க அது சமயம் கோவில் பாலத்துலேயும் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க ஸோ அந்த டெஃப்ட் வெஹிக்கிளில் தான் வந்திருக்காங்க வந்தப்போ அவங்கள்ட்ட இந்த அறுவாள் வந்து வச்சிருந்து அது ரெண்டு மூணு சிசிடிவி ஃபுட்டேஜஸ் கிடைச்சிருக்கு நமக்கு பல ஒரு கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு சிசிடிவிஸ் அனலைஸ் பண்ணி அந்த எக்ஸிட் ரூட் பாசிபிள் எக்ஸிட் ரூட் எல்லாமே பார்த்து அதில் வந்து ஃபிக்ஸ் ஆகி அதுக்கப்புறம் வந்து இவங்க தான் அக்யூஸ்ன்னு ஃபிக்ஸ் பண்ணுறோம் விக்டீம் வந்து இப்போது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் உங்கள் மீடியாவுக்கும் ஒரு ரெக்வெஸ்ட்டு இந்த அக்யூஸ்டோட ஃபோட்டோகிராஃப்ஸ் வந்து யாரும் பப்ளிஷ் பண்ண வேணாம் ஏன்னா வந்து டெஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பரேட்னு ஒன்று நடத்தணும் ஆஸ் பர் இன்வெஸ்டிகேஷன் அந்த டெஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பரேடில் விக்டீம் வந்து ஐடென்டிஃபை பண்ணுவாங்க ஐடென்டிஃபை பண்றதுக்கு இந்த போட்டோகிராஃப்ஸு முதல்ல மீடியால இல்ல பேப்பர்ல எதுலேயும் வந்துடக்கூடாது ஸோ அது வந்து வெகு சீக்கிரத்துல அந்த டெஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பரேட் நடத்துவோம் நடத்துல இவங்க தான் ஆக்டிவிஸ்டுங்கிறத அவங்க கன்ஃபார்ம் பண்ணுவாங்க அது அடுத்த ஸ்டெப்ல இருக்கு இல்ல இவருக்கு வந்து இந்த கர்ப்பு அண்ட் காளீஸ்வரனுக்கு இது ஒரு எம்ஓ இருந்திருக்கு நம்ம வந்து திருமுருகன் பூண்டியில ஒரு கேஸ் த்ரீ நைன்டி டூ போட்டிருக்காங்க ராபரி கேஸ் ஸோ எதேச்சியா வந்து போன இடத்துல இந்த ஒரு ஒரு வண்டி நிக்க யார் நிக்கிறாங்கன்னு போய் பாக்குறதுல இவங்க அது வசதியா போயிருந்து என்னங்க ஆமா மூணு பேருக்கு மேலுமே செக்ஷன்ஸ் வந்து டூ நைன்டி சிக்ஸ் பி ஒன் எயிட்டீன் த்ரீ பாதிக்கப்பட்டவங்க நல்ல நிலமா இருக்காங்க அவங்களுக்கு சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் மற்ற ரெண்டு அது வந்து அந்த கற்பசாமி அந்த தவசிக்கு ரெண்டு காலிலையும் குண்டு பாந்துருக்கு தென் காலீஸ்வரனுக்கு ஒரு காலில் பாதிபட்டீங்க அவங்க வந்து கோர்ட் கேஸ்க்கு ரெகுலரா அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க கேஜி ஃபார் எக்ஸாம்பிள் கிணத்துக்கடவுல ஒரு மர்டர் கேஸ் இருக்கு அந்த மர்டர் கேஸ்லாம் ரெகுலராக ரெகுலரா போயிட்டு வந்துட்டு இருக்காங்க கோர்ட் அட்டெண்டன்ஸ் அவங்களுக்கு இருக்கும் என்னங்க இவங்க அங்கங்க கிடைக்கிற வேலைக்கு போறாங்க மரம் வேலைக்கு போறாங்க அப்புறம் ஏதாவது லேட் ஒர்க் இருந்தா லேட் ஒர்க் போறாங்க

நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் சிட்டியில் வந்து ஃபிஃப்டி நைன் பேட்ரோல் பீட் ஆஃபீஸஸ் இருக்காங்க டுவெண்ட்டி ஃபைவ் பேட்ரோல்ஸு ஃபோர் வீலர் பேட்ரோல்ஸ் இருக்குது அதில் எல்லாருக்குமே வந்து கண்ட்ரோல் இருந்து அவங்க எல்லா வெஹிக்கிளுக்குமே நம்ம ஒரு ஜிபிஎஸ் ஃபிக்ஸ் பண்ணி அவங்களோட மூமெண்ட் வாட்ச் பண்ணுற மாதிரி தான் நாங்கள் டெய்லி மானிட்டர் பண்ணிகிட்ருக்கோம் இருக்கோம் இந்த ஏரியாவுக்கும் போலீஸ் அடிக்கடி ஃப்ரீக்குவென்ட் பண்ணியிருக்காங்க பட்டு அன்னைக்கு நைட் ஷார்ட்டை எடுத்து பார்க்கும்போது அந்த பிருந்தாவன் நகர் மெயின் ரோடு வரைக்கும் போலீஸோட பிரச்சனை இருந்திருக்கு அதுக்கப்புறம் தான் வந்து இந்த சம்பவம் ஒரு டென் பார்ட்டி கிட்ட நடந்திருக்கும் மது போதைங்கிற மாதிரி இல்ல அதெல்லாம் சயின்டிபிக் எவிடன்ஸ் இப்போ இப்ப எல்லாம் லிப்ட் பண்ணிருக்கோம் பட் நமக்கு வந்து சில பிரைவேட் இன்ஃபர்மேஷன் சீக்ரெட் இன்ஃபர்மேஷன் ஒண்ணு வந்து அதை வந்து நமக்கு கிடைச்ச அதர் எவிடன்ஸ் லைக் சிசிடிவில கராபரேட் பண்ணும்போது ரெண்டும் மேட்ச் ஆகுது அதை வச்சு இவங்க மூணு பேருங்கிறத அவங்க பல்வேறு இடங்கள்ல போயிட்டு இருக்காங்க நேராக வந்து நம்ம சத்தி ரோடு கணபதி அந்த மாதிரி ஏரியாவிலலாம் போயிட்டு இருந்துருக்காங்க அதெல்லாம் இப்போ அவங்களோட சிடிஆர் டீடைல்ஸ் ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கோம் அதை வாங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம இருக்கிற எவிடன்ஸ் வச்சு அவங்களோட லொக்கேஷன் அவங்க சொல்றது கரெக்ட் பண்ணுவோம். என்னங்க அதெல்லாம் இன்வெ스티게ஷன்ல இருக்கு. இப்போதைக்கு நமக்கு கூலிப்படையோட தொடர்புடைய தொடர்பு நபர்கள் இப்போதைக்கு தெரியல பட் இப்போ தான் அரெஸ்ட் பண்ணி நேற்று நேத்து நைட் அரெஸ்ட் பண்ணி ஸோ இன்னும் கஸ்டடியில் கஸ்டடில இன்டராக்ஷன் இருக்கு அதெல்லாம் கொஞ்சம் டீடைலா நம்ம சொல்றோம். சம்பவரத அதுதான் நான் உங்களுக்கு சொன்னேன் அந்த பீலமேல பொறுத்த வரைக்கும் நாலு நாலு ஒன்று அஞ்சு பீட் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க பிளஸ் ரெண்டு பெட்ரோல் வெஹிக்கிள்ஸ் இருக்கு ஸோ இந்த சம்பவத்துக்கு முன்னாடியும் பின்னாடியுமே நம்ம வந்து அந்த நீலிக்கோணம்பாளையம் போற அந்த மட் பாத்து அது எல்லாத்தையுமே வந்து தரவா வந்து கவர் பண்ண சொல்லியிருக்கோம் வித் சைரனோட கவர் பண்ண சொல்லியிருக்கோம் இது இது மூலயமா பப்ளிக் இன்னொரு ரெக்வஸ்ட் நிறைய இடங்கள்ல சிசிடிவி போட்டிருக்காங்க பட் இஷ்யூ என்னன்னா நிறைய சிசிடிவிஸ் ஒர்க் பண்ணல பப்ளிக் வந்து போட்டிருக்க அந்த சிசிடிவிஸ் கொஞ்சம் ஒர்க் பண்ணதான்னு கொஞ்சம் செக் பண்ணா கொஞ்சம் இந்த எல்லாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்குறாங்க

பதினொன்று இருபதுக்கு கால் பண்ணுறாங்க ஹண்ட்ரட் கால் ஹண்ட்ரட் கால் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்பாட்டுக்கு போனது பதினொன்று முப்பத்தி அஞ்சு நம்ம கண்ட்ரோல் ரூம் லா லாக் படி கண்ட்ரோல் சென்னைக்கு கால் போகும் சென்னை கால் போயிட்டு நமக்கு வந்துட்டு நம்ம போன நேரம் பதினொன்று முப்பத்தஞ்சு இமிடியேட்டாக நம்ம அந்த இடத்துல ஃபுல்லாக வந்து ஏஆர் போலீஸு டிசிஸு அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர்ஸ் எஸ்எஸ் எல்லாமே கோம்பிங் பண்ணியிருப்போம் பட் அவங்க ஒரு சின்னதாக ஒரு செவரு மாதிரி இருந்திருக்கு அதை தாண்டி போய் அந்த சைடில் இருந்ததுனால அது நம்மளோட விசிபிலிட்டிக்கு வரலை ஏன்னா அந்த ஏரியா ஃபுல்லாக இருட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்ம சிஐடியும் அடுத்து இந்த சைடில் பிஹெசியோட ஆர்ட்ஸ் காலேஜோட பேக்கு அப்புறம் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் பேக்கு எல்லா இடத்துலையுமே நம்ம போய் தரவாக கோம்பிங் பண்ணியிருக்கோம் பட் இஷ்யூ என்னென்னா அது ஒரு ரொம்ப வந்து மறைவான ஒரு இருக்கான இடம் ஸோ அதுலேருந்து அவங்க இவங்க இந்த பொண்ணு இந்த மிகம் வந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் இமிடியட்டா அந்த இடத்துல போலீஸ் தான் இமிடியட்டா ரெஸ்கியூ பண்ணி நம்ம வந்து கேஎம்சிஹெச்க்கு இனிஷியல் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு நவு சீஸ் அண்ட் ட்ரீட்மெண்ட் அதெல்லாம் இன்வெஸ்டிகேஷன் இருக்குங்க அது என்னங்க இந்த ஆர் செக்கிங் வித் தி ரெவன்யூ அத்தாரிட்டிஸ் அது சில தனியாரோடதுன்னு சொல்றாங்க

காவல் உதவி ஆப்புனுங்கிறத ஒரு இன் இன்ஸ்டா இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அது நம்ம எல்லா அவேர்னஸ் மீட்டிங்லேயும் நம்ம எல்லாேருக்கும் சொல்லிகிட்ருக்கோம் அதில் ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர் என்ன இருக்குன்னா இப்போது இந்த மாதிரி கிரிட்டிக்கலான ஒரு சமயத்தில் நமக்கு ஃபோனை கூட நம்மளால் டயல் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் வரும் அப்படின்னா அந்த மொபைலில் நம்ம மொபைலில் அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணியிருந்தோம்னா அதை த்ரீ டைம்ஸ் ஷேக் பண்ணாலே போயிடும் போதும் அது எஸ்ஓஎஸ் கால் வந்து கண்ட்ரோல் ரூமுக்கு டேரக்டாக இங்கே வந்துடும் ஸோ இமிடியேட்டா எஸ்ஓஎஸ் கால் வந்ததுன்னா நம்ம வந்து அங்கே ஏதோ ஒரு சிக்கலான ஒரு தீவிரமான விஷயம் நடந்துட்டுருக்கு அதனால் இமீடியட்டாக நம்மளால் அங்கே அனுப்ப முடியும் நீங்கள் ஹண்ட்ரடுக்கு கூட கால் பண்ணணுன்னு அவசியம் இல்லை அந்த மொபைலை வந்து கா நான் காவலன் உதவி ஆப் காவல் உதவி ஆப்பை வந்து நீங்கள் மூணு ஷேக் பண்ணாலே போதும் ஷேக் பண்ணாலே அந்த இது வந்துடும் அப்படி ஷேக் பண்ண முடியாட்டாலும் அந்த ஆப் ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி அதை ஓப்பன் பண்ண உடனே ஒரு எஸ்ஓஎஸ் பட்டன் இருக்கும் அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டாலே போதும் கால் இமிடியேட்டா

இண்டிவிஜுவல்ஸோட பிரைவேசியை வந்து வி ஹவ் டு ரெஸ்பெக்ட் ஸோ இவங்க செஞ்சது ரைட்டா தப்பாங்கிற வேல்யூ ஜட்மெண்ட் யாரும் பாஸ் பண்ண வேண்டாம் சம்பந்தப்பட்ட கல்லூரியில இது சம்பந்தமா விசாரணை எல்லாத்தையும் எல்லா ரெண்டு நாளா வந்து அவங்க செக்யூர் பண்ணியாச்சு

அதெல்லாம் அவங்களோட இண்டிவிஜுவல் திங் அதை வி கான் டு டேல் பப்ளிக் லெவல் டெல்லில கைது செய்யப்பட்ட மூவர் ஏதா தக்ஷா வி பிட்டானோ இந்த இல்ல இப்போதைக்கு லெவல் டெட்டிக்கு தேட ஆரம்பிச்ச காவல் துறை 4 மணிக்கு தான் அந்த மாரவி கண்டுபிடிக்கறாங்க ஒரு 5 மணி நேரம் வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வந்து மாரவி கண்டுபிடிக்க அத நடுவுல வந்து ஒரு பெரிய சவர் இருக்குங்க சவர்க்கு தாண்டி தான் ஒரு சம்பவம் நடக்குது அந்த சவர்க்குள்ளேயும் போய் தேடி இருக்கும் ஆனா பட் அந்த இடத்துலயும் வந்து பிட்ச் டார்க்னஸ் ஒரு அதிகமா கும் இருட்டா இருக்கு அந்த இடமும் ஸோ தேடி வர்றதுக்கு அது கொஞ்சம் டிலே ஆயிருக்கு ஏன்னா வந்து நம்ம மூணு ப்ரமிசஸ் தேடணும் ஒன்று வந்து சிஐடிக்கு பேக்கில் தேடணும் ஜிபிடிக்கு பேக்கில் தேடணும் தென் நம்மளோட பிஹெசியோட பேக்கில் தேடணும் அது இல்லாத ரயில்வே ட்ராக் வரைக்கும் போகணும் ஏன்னா வந்து நீங்கள் உங்கள் எல்லாருக்குமே நீங்கள் எல்லாமே லோக்கல் தான் அந்த ஏரியா எப்படி இருக்குன்னு தெரியும் ஸோ நைட்டில் வந்து வெளிச்சம் இல்லாத டையத்தில் நம்ம சர்ச் லைட்டை வச்சு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு நூறு போலீஸ் வந்து அந்த இடத்துல ஹோமிங் பண்ணியிருக்காங்க

ஆக்ட் ஃபிஃப்டி ஒன் ஏல வந்து சிட்டியை விட்டு வெளியே அனுப்புகிறோம் ரெவன்யூவில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி பாண்ட் எக்ஸிக்யூட் பண்ணுறோம் இந்த மாதிரி பல்வேறு குற்றத்தடுப்பு நடவடிக்கைகள் இருக்கு என்பி இருந்தால் இருந்தால் உடனே எக்ஸிக்யூட் பண்ணி உள்ளே போடுறோம் தென் குற்றப்பின்னணி உள்ளவங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய பழைய கேஸுகள் இருக்கக்கூடிய அந்த பெயில் எல்லாத்துக்குமே கேன்சல் பண்ணுறதுக்கு நம்ம எல்லா கோர்ட்லையுமே பெடிஷன் ஃபைல் பண்ணியிருக்கோம் இட் இஸ் அண்டர் ஜுடிஷியல் பர்வியூ நான்

அந்த சிச்சுவேஷன்ல இருக்கும்போது தான் நம்மளால டிசைட் பண்ண முடியும். நம்ம இங்க வந்து டேபிள்ல உட்காந்துட்டு அதை நம்ம டிசைட் பண்ண முடியும். ஒரு காலால ரெண்டு காலால அந்த சிச்சுவேஷனுக்கு என்ன தேவையோ அதான் தான் பண்ணிப்பாங்க. என்னங்க? வாயுவடை காவல், காவல் உதவி ஆப். சார் இஸ் அது சென்ட்ரல் கவர்மெண்ட் பர்வியூல வரும். நம்ம அதெல்லாம் டீடைலா அனலைஸ் பண்ணிட்டு

அந்த ஏரியால ஈவினிங் அவங்க எல்லாம் போய் ஆஹ் ரோந்து பண்றதுனாலதான் போன வருஷத்தை விட இதுக்கு முன்னணி வருஷத்தை விட கொஞ்சம் ஹார்ட் கேஸ் கம்மியா இருக்கு ஸோ இந்த டேஸ் டு கம் குற்றச்செயல்களும் கம்மியா இருக்கு இந்த டேஸ் டு கம் யூ வில் இன்க்ரீஸ் ஆவர் பிரசன்ஸ் எவரி மக்கள் மக்கள்தொகைக்கு ஏற்ப காவலர் எண்ணிக்கை கரெக்டா இருக்கு ப்ரொபோசல் சார் ட்ரெண்டிங் வித் கவர்மெண்ட் கவர்மெண்ட் வந்து அதில் வந்து சீக்கிரம் வந்து இப்போ கூட ஒரு டூ த்ரீ டேஸில் எங்களுக்கு அது சம்மந்தமாக ஒரு மீட்டிங் இருக்குது ஸோ அதில் வந்து நமக்கு என்னென்ன தோரிக்கையோ அதெல்லாமே நிறைவேற்றதை சொல்லுங்கள் மூன்று பேரும் வந்து மதுபோதை மது போதைன்னு நான் முதல்ல சொல்லிட்டேங்க